பப்பாளி ஈச்சை ஈச்சையா ஈச்சை இவ்வளோ வருது. பனை மரம் நடுவில் இருக்கு வேறு பனை வேறு, அதை சுற்றி அரசன் இதாயிடுச்சு. இப்போ காற்று பயங்கரமாக இருக்கு. நல்லா அந்த ஆ வீட்டில் போய் எந்த லெவலுக்கு வெட்டி குடிக்கிறோம், குளிக்கிறோம், திங்கிறோம், வெயிலை தணிக்கிறோம். பப்பாளி மரம் சாஞ்சி ஒரு தொங்கிக்கிட்டு கிடக்கு. ஆ எங்கே இருக்குது அம்மா? என்ன இவ்வளோ பெரிய தேனடையாக இருக்குது? எல்லாம் முறையான அடையாளம் இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய சைஸ்.
மலையில கட்டினா
அட தேன், ஆ கொம்பு தேனா? நாய் பைரவர்.
பீத்திங்க வந்தியா? பீத்திங்க பீத்திங்க வந்தியா? பி பி பி
நல்லா வெள்ளாட்டம். பப்பாளி பழம் பழமே இல்லை போல இருக்கு.
பழம் இல்லை, இதை பறிச்சுக்க வேண்டியதான்.
ஆ
அஞ்சு நாளில் பழுக்கும்.
என்னது கையாலே வருதா?
அங்கே காட்டுக்குள்ளே இருக்கு.
ஆ இந்த இடத்துல மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, குலைக்கிற நாய் கடிக்காது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது தப்பான பழமொழி. அதாவது தப்பாக மருவி பயன்படுத்திட்டு வரோம். என்றைக்குமே குலைக்கிற நாய் கடிக்கும். அது உண்மையான பழமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலைகிற நாய் கடிக்காது அப்படிங்கிறது தான் உண்மையான பழமொழி. அதாவது குலைகிற நாய், அதாவது குலைக்கிற நாய் கிடையாது, குலைகிற நாய். இப்போ இந்த நாய் நம்மள்ட்ட என்ன பண்ணுது, கொஞ்சம் விளையாடுறதை தான் குலைகிற நாய் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் உண்மையான பழமொழி, குலைகிற நாய் கடிக்காது. விளையாடக்கூடிய நாய், நம்மள்ட்ட கொஞ்சம் வாலாட்டி விளையாடக்கூடிய நாய் தான் கடிக்காது. குலைக்கிற நாய் கண்டிப்பாக கடிக்கும். அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த நாய் குலைக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் கையை கொடுத்துறாதீங்க, கண்டிப்பாக அது கடிச்சு வச்சிரும். ஸோ என்றைக்குமே இதுமாரி குலைகிற நாய் தான் கடிக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த வெயிட்டு தான் பயங்கரமாக தொங்கிட்டு இருக்கு. அந்த இது வளைஞ்சு இது போகிற பக்கம் பார்த்தா இதோட வெயிட்டில் இது கீழே உளுத்துரும் போல இருக்கு.
உழுவாது.
ஆ அந்த அளவுக்கு வளைஞ்சு நல்லா தொங்குது. அங்கங்கே வளைஞ்சு வளைஞ்சு தான் தொங்கிட்டு இருக்கு. இதுங்க எந்த அளவுக்கு இதாக என்னது அன்னைக்கு போனப்போ வந்தது தான், அதுக்கப்புறம் வரவே இல்லையா? ஆ எது ஏதாவது இப்போ படிக்கிறதுக்கா என்னது டைம் பாஸுக்கு? தண்ணி ஆனால் வந்து வெட்டி போயிடுச்சு. ம் இழந்த மரம்லாம் பறித்து எவ்வளோ நாள் ஆகுது?
தேங்காய் ஈச்சங்காய்
ஆ எல்லாம் ஈச்சம் இழந்த, ஆமாம் ரெண்டு பக்கத்து பக்கத்தில் இருக்கு.
எல்லாத்தையும் பூந்தவனம் இருக்குதுன்னா உருண்டு குடிக்கும்.
அதெல்லாம் சின்ன பிள்ளையில பறித்தது இழந்த பழமும் ஈச்சங்காவும். இப்போல்லாம் ரொம்ப நாள் அதுக்கப்புறம் இழந்த பழம் தின்னே ரொம்ப நாள் ஆகுது. வருஷம் இழந்த மரமாக இருக்குது போல இருக்குது. இழந்த மரம் நடுவில் ஈச்ச மரம்.
இந்தாண்டெல்லாம் இருக்குது.
ஆ
நல்ல தண்ணியை கொடுத்துருக்கீங்க. ஆமாம்,
ம் அது ஸ்ட்ராங்கால இருக்கும்.
அதெல்லாம் மரத்துக்கு
ஆ ஆமாம் ஆமாம் ஓடு. ஆனால் கால்சியம் அந்த உள்ள, அதாவது வெள்ளையாக இருக்குது. ஆ ஓட்டுக்கு பவர் கொடுக்குறதே உனக்கு எல்லாத்துக்குமே ஓடுனாலே அந்த முட்டை ஓடுலேருந்து எல்லாமே அந்த ஒயிட்டு, அந்த கனவா ஓடுலேருந்து எல்லாமே அந்த கால்சியமோட இது இல்லை, கண்டென்ட் இல்லை, அதிகமாக இருக்கிறது தான் ஒயிட்டு கொடுக்கும். மற்றதுக்கெல்லாம் அது கிடையாது. மேக்ஸிமம் ஓடுனாலே கால்சி.
கனகாவோட திங்கலாங்கிறியா?
ஆ
கனகாவோட திங்கலாங்கிறியா?
குருவி எதுக்கு எதுக்காக லவ் பேர்ட்ஸுக்கெல்லாம் அதை கொடுக்குறீங்க?
இல்லை, மாவை கூட திங்கலாமா
ஆ திங்கலான்னு இல்லை, அதை ம ஆனால் மருந்துக்கு யூஸ் பண்ணுறாங்களே. கால்சியம்ங்கிற இது கண்டென்ட் எதில் அதிகமாக இருந்தாலும் அதை வந்து மருந்துக்காக யூஸ் பண்ணிட்டு தானே இருக்காங்க. இழந்த மரம் என்னது எல்லாம் உளுந்து காஞ்சி கொட்டி கிடக்கா.
இல்லை வந்து பறிச்சுட்டு போகலாம்.
ஆள் அதான் ஆள் அதை காய்க்கிற இழந்தக்காக பிச்சு திங்க ஆள் இல்லை. குண்டுமணி நிறைய காய்ச்சிருக்கு. இந்த குண்டுமணியை பார்த்தா ஆனால் இதுக்கு ஒரு பெரிய தனி வீடியோவே இருக்குது இந்த குண்டு குண்டுமணிக்கு.
ஆ அதுக்கு என்ன
ஆ இல்லை அவ்வளோது சொல்லியிருக்காங்க இந்த குண்டுமணி.
மெடிசின் வேணும்?
ஆ அதான் இந்த குண்டுமணி அதுதான் அவ்வளோ ஒரு பெரிய வீடியோவே நிறைய யூடியூப்பில் குண்டுமணின்னு நிறையாவே இருக்குது.
மெடிசின்னு அதை பச்சையாக சாப்பிட்டா விஷம்.
முன்னெல்லாம் சொல்லுவாங்களா ஒரு குண்டுமணி தங்கமும் கூட என்கிட்ட இல்லை அப்படிம்பாங்களா, அது இதை வச்சு தான். ஏன்னா முன்னெல்லாம் தராசுகள்லாம் கிடையாது. அந்த ஒரு குன்றி மணி, இது வந்து குண்டுமணி கிடையாது, குன்றி மணி. அந்த ஒரு குன்றி மணியை இந்த பக்கம் போட்டு அந்த பக்கம் வந்து பவுனை வச்சு அளப்பாங்க. அதனால தான் ஒரு குன்றி மணி தங்கம் கூட என்கிட்ட கிடையாது.
குண்டு மணினா ஒரு
அந்த ஒரு மணி ஒரு மணியோட அளவு தங்கம் கூட என்கிட்ட கிடையாதுங்கிறது அர்த்தம்.
இல்லை, அது வெயிட் இருக்கும் முக்கியம்.
அப்படி தான் சொல்லுவேன்.
அது நான் பார்த்துருக்கேன், போட்டி போடுவாங்க. ஏன்னா அது எவ்வளோதுன்னு தெரியல, அது
அதான் ஒரு அது வெயிட் எவ்வளோன்னு தெரியல, அது அதான் அவங்களுக்கு தெரியும்.
இல்லை அவங்களுக்கு தெரியும்,
ஆனால் முன்னெல்லாம் தங்க
கேட்டால் தெரியும். அது குண்டு மணி வச்சு இப்பயும் திராசு வச்சிருக்குது.
அதான் முன்னெல்லாம் தங்கத்தை வந்து குன்றி மணியை வச்சு தானே அளக்கிறது. இது அழகாக இந்த ஒரு ஈச்சை ஈச்சையா ஈச்சை இவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்து போய் கிடக்கு.
இதுதான்
ஆ
கீழே பார்த்துவா.
அரசனும் பனையும் சேர்ந்து வளர்ந்துச்சு. ரெண்டு மரமும் ஒன்றுமா ஒன்றா புனைஞ்சு கிடக்கு. ஓ எந்த மரம் தனியாக இருக்குன்னே தெரியல.
ஆமாம், அது
பனை மரம் நடுவில் இருக்குது, வேறு பனை வேறு, அதை சுற்றி அரசன் இதாயிடுச்சு. கீழே பனை பனை மரத்தோட இதை பார்க்க முடியல. ஆனால் ரெண்டும் நல்லா வளர்ந்து நிற்கிது. காற்று ஆனால் பா அங்கே அவ்வளோ வீட்டுக்குள்ளே இருக்கப்ப அவ்வளோதான் அவிஞ்சு போணுச்சு வெயிலுக்கு. இந்த காற்று தான். ஒரு கட்டில் தூக்கி தலையில் வச்சுக்கிட்டே வந்தால் அப்படியே அங்கங்கே படுத்து படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் எங்கே முத்தல் மாரியில் இருக்குது. உளுந்தா கூட எங்கே போய் எடுக்கிறது? இதை ஏதாவது கிடக்க போகுது. இந்த அளவுக்கு புதர் மண்டி போய் கிடக்கு. முன்னெல்லாம் ஆனால் அந்த தண்ணி இல்லாமல் லேட்டாக வந்தோம் நம்ம, அதனால் எல்லாமே காஞ்சி போயிருந்துச்சு. இப்போ தண்ணி ஓடி இப்போ தானே ஆஞ்சிருக்கு. என்ன புதருக்குள்ளே போய் வந்துட்டு நிற்கிது. ஏதாவது கிளம்பி வரப்போகுது. ஒட்டு புல்லு இது அன்னைக்கே எட்டாம தான் போயிட்டு எம்பி எம்பி எடுத்து இது பண்ணியிருந்தது. ஆனால் முத்தி தான் ஓரளவுக்கு தான். அங்கங்கே எல்லா பனை மரத்துக்கும் அடியிலையும் வெட்டி வெட்டி தான். ம் இது என்ன இது? இது விவசாயம் போயிட்டு இருக்கா இல்லை? ஆ அதே பாலம் பாலமாக வெடிச்சு போய் கிடக்கு. திருப்பி வாய்க்காலில் தண்ணி வந்தால் தான் இது பண்ணுவாங்க. போர் கிடையாது, தண்ணி விட்டா விவசாயம் பண்ணுறது, அது எல்லாம் கிடையாது. இந்த ரோடு அந்த ரோடு கனெக்ட் ஆயிடுச்சா? அந்த பாலத்துக்கிட்ட வந்தாச்சா? அந்த கல்லு பாலமா? ஆமாம், மொட்டையாக தான் இருக்கு. இப்போ காற்று பயங்கரமாக இருக்கு, சரியான காற்று. ஆ பிஞ்சு தான் இருக்கு, அதுவும் ஹைட்டு, மரம் சரியான ஹைட்டு. ஆ புத்தல் இல்லை உள்ளே போய்க்கிறேன்.
ஃபைனலாக ஒரு நொங்கு. இது என்னது முத்தலா என்னன்னு தெரியல. இது ஓரளவுக்கு இருக்கு, ஆனால் சரியான ஹைட்டு மரம். நல்லா முத்தி வெட்டவே முடியல, கத்தியே இறங்க மாட்டேங்குது. ஜெல்லி மாரி வலிக்கி ஒன்று ஒன்றா இல்லை. பார்த்து இந்த இயற்கை நமக்கு அள்ளி கொடுத்து இருக்கக்கூடிய கொடை சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு பலவிதமான இதை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நாம தான் அதுக்கிட்டேருந்து எடுத்துக்கிட்டே இருக்கோம், அதையும் அழிச்சிக்கிட்டேவும் இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு மனிதர்கள் வந்து இயற்கையை மோசமாக கையாளுறதுனால தான் இயற்கை மனிதர்களிடத்துல வந்து அதிபயங்கரமான ஒரு சுயரூபத்தை காமிக்கக்கூடிய ஒரு இதை நம்மகிட்ட நிகழ்த்துது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நம்ம இயற்கையை வந்து பாதுகாக்க ஆரம்பிச்சிருவோம். முடிஞ்ச அளவுக்கு இயற்கையை பாதுகாப்போம். பாதுகாத்தா அது நம்மளை பாதுகாக்கும். அதை அழிக்கணும்னு நினச்சா அது நம்மளை அழிச்சிட்டு போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இயற்கையை காப்போம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். ஸோ அந்த கான்செப்டை முடிஞ்ச அளவுக்கு பின்பற்றுறது நல்லது. ம் அந்த பக்கம்ல இருக்குது குளம் முழுசாக அந்த பக்கம் இருக்குது. ஆனால் நல்லா நார்மலான பிஞ்சு, மிடிலும் கிடையாது, பிஞ்சாக தான் இருக்குது மாதிரி இருக்குது. இங்கே கிளியராக தெரியுது. அந்த முடிஞ்சிட்டு இந்த குளம் தெரியவே இல்லை சுத்தமாக. இன்னும் ஒரு குளம் இருக்குது, அதுக்கு மேலே தான், அதுக்கு நேராக அளக்குக்கு நேராக இருக்குது. ஆ இழுத்து பாரு, மாட்டின மாதிரி தான் இருக்குது. ஆ அவ்வளோதான், நுங்கு வேட்டை முடிஞ்சிருச்சு. அம்மா நுங்கு வேட்டை முடிஞ்சிருச்சு. ஏ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு முழு கிளையை சரித்து கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வெறித்தனமான வேட்டை பாருங்க. இது மட்டும் இல்லை, அங்கேயும் பிடிச்சி வச்சுருக்கோம். வாங்க வீட்டுக்கு போய் இன்னைக்கு வேட்டை தான். நல்ல பிஞ்சு கொலையாக கிடச்சிருக்கு, தூக்கிட்டு போயிட்டுருக்கோம்.
வீட்டில் போய் எந்த லெவலுக்கு வெட்டி குடிக்கிறோம், குளிக்கிறோம், திங்கிறோம், வெயிலை தணிக்கிறோம். இன்றைக்கி வேட்டை தான். அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் நமக்கு போடக்கூடிய இது போன்ற தகவல் நிறைந்த வீடியோக்கள் ஒரு சின்ன நோட்டிஃபிகேஷன் மூலமாக என்னால் உங்களோட வீட்டுக்கே என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vinodkumar. Bye bye, see you.